அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ரெண்டு. இந்த காணொலியில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில் இதற்கு முந்தைய வேதக்காரர்கள் நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரில், அதாவது கிறிஸ்தவர்கள் பிற வேதங்களில் சாலமன் என்று குறிப்பிடக்கூடிய தாவீது ராஜாவுடைய மகன் சாலமன் என்று குறிப்பிடக்கூடிய ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறான வழியில் பிறந்தவர்கள் அப்படின்னு பல வேதக்காரர்களும் அவங்களுடைய பெயரை கலங்கப்படுத்தி வரலாறுகளில் சித்தரித்திருக்கிறார்கள். அதற்கு தான் திருமறை குர்ஆனில் முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை துடைத்து எறிகிறான். அவருடைய தந்தையாகிய தாவூதும் அவருடைய மனைவியும் நல்ல அடியார்கள் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். ஆக இவர்கள் கட்டி வைத்திருக்கிற கதைகளில் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் அவருடைய வீட்டு மாடியில் நின்று குளித்து கொண்டிருக்கக்கூடிய உல்ஹியா என்று கூட சொல்லக்கூடிய அவருடைய மனைவியை பார்த்தபோது அவர்கள் அந்த பெண் மேலே ஆசைப்பட்டு அந்த உலியா என்ற இராணுவ வீரரை தவறுதலாக கொலை செய்துவிட்டு அந்த பெண்ணையும், ஏற்கனவே அவருக்கு தொண்ணூற்றி ஒம்பது மனைவி இருந்துச்சு, இதையும் சேர்த்து நூறாக ஆக்கி கொண்டார் என்ற ஒரு கெட்ட பெயரை அந்த வேதக்காரர்கள் பல பகுதியில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துவிட்டு தப்சீர் எழுதக்கூடியவர்களும் பல பேர் அதை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். அதை ஏற்கனவே நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதை முழுமையாக மறுக்கிறான். அவர் அவரை தன்னுடைய ரப்புக்கிட்ட சொல்லி கேட்கக்கூடிய செய்தியை இறைவன் நமக்கு முன் வைத்து, அது இல்லை, இவர்கள் சுமத்திய ஒரு கட்டுக்கதை, அது அது பொய் அப்படின்னு சொல்லிவிட்டு, எப்படி எனது பெற்றோர் இருவரும் எனது பெற்றோர்கள் இருவரின் மீதும் நீ செய்த அருட்கொடைகளுக்கு நான் நன்றி செலுத்தவும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அப்போ எனது பெற்றோர்களாகிய எனது தாய் தந்தைக்கு நீ மிகப்பெரிய அருள் புரிந்திருக்கிறாய், அப்படிப்பட்ட அந்த அருளுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை ஆக்கி அருள்வாயாக என்று அல்லாஹு ரபுல் ஆலமீனிடத்திலே மனப்பூர்வமாக அவங்க கேட்ட துவாவின் மூலமாக அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த களங்கம் துடைத்தெறியப்படுகிறது. அவர்கள் நல்லடியார்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு சுட்டி காட்டுகிறான். இதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.